Sivaganga மாவட்டம் மானாமதுரையில் அமைந்துள்ள ஏ.எம் பேக்கரி தீபாவளி பண்டிகைக்கான சிறந்த தரமான இனிப்புகளை தயாரித்து விற்பனைக்கு வெளியிட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த பேக்கரி பால் அல்வா, கேரட் அல்வா, பாதாம் அல்வா, டொமேட்டோ முறுக்கு, காஜி ஸ்வீட், குலோப்ஜாம், தேன்குழல் மற்றும் பலகாரங்கள் போன்றவை தயாரிக்கின்றது. தரமான எண்ணெய், நெய் மற்றும் பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட இனிப்புகள் ஒரு மாதத்திற்கு மேல் கெடாமல் இருக்கக்கூடியவை. தீபாவளி முன்னிட்டு தயாரிப்பு வேகம் அதிகரித்து விற்பனை கூடுதல் விகிதத்தில் உள்ளது. இதனை பொதுமக்கள் உற்சாகமாக வரவேற்கின்றனர்.
கடை ஆரம்பிச்சு ஒரு 4 வருஷம் இருக்கும். 4 வருஷமா இந்த கடையில தான் ஸ்வீட்ஸு, கார வகைகள் எல்லாம் வாங்குறேன். முறுக்குல வந்து தக்காளி முறுக்கு, அப்புறம் ஸ்வீட்ஸில் காஜு ஸ்வீட்ஸ், பாதாம் அல்வா இதெல்லாம் ரெகுலராக வாங்குறேன். நல்லாயிருக்கும். இது வரைக்கும் எந்த குவாலிட்டியில் எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. இங்கே தான் 4 வருஷம் வாங்குறேன். எல்லா பொருளும் நல்லாயிருக்கும்.
3 வருஷமாக இங்கே தான் வேலை செய்கிறேன். Bengal item, kaju item, milk item, ghee Mysore pak, milk Mysore pak, Horlicks barfi, Boost barfi, இந்த மாதிரி ஒரு தரமான பொருள்கள்லாம் நாங்கள் செய்கிறோம். காரம் வந்து நைஸ் மிக்சர், தரமான ஆயில் தான். தரமான ஆயிலில் நைஸ் மிக்சரு, சாதா மிக்சரு, அவல் மிக்சர், நம்ம பட்டரை சேவு, மிளகு சேவு, காரா சேவு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நாங்கள் தரமாக தான் செய்வோம்.
இந்த ஷாப் ஓப்பன் பண்ணி 4 இயர்ஸ் ஷாப் ஓப்பன் பண்ணதுலேருந்து இருக்கேன். எங்களுக்கு வந்து இது 4வது வருஷம் தீபாவளி. இந்த தீபாவளி வந்து நாங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டு போய்கிட்டு இருக்கோம். எங்களோட ஸ்வீட்ஸ் எல்லாமே நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அதனால் நாங்கள் இயர்ஸ் இயர்ஸ் அட்டன் பண்ணுற ஆர்டர் எல்லாமே ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது எங்களுக்கு.